ஏம்மா, எல்லா வேலையும் செஞ்சிட்டியா? துணியெல்லாம் துவைச்சிட்டியா? ஏம்மா, எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? சரி, அப்புறம் வீட்டில் அந்த ஓரத்தில் துணி வச்சிருந்தானே, அதையும் துவைச்சிட்டியா? இன்னும் துவைக்கலையா? அது என்னன்னு பாரு, அந்த துணியை துவைச்சிரு. சரி, அப்புறம் இந்த மாதம் சம்பளம் என்னன்ட்டு நான் பார்த்து தரேன். சரி, ரைட்டு. இப்போ அந்த துணியை துவைச்சிட்டு எனக்கு சொல்லு.
அம்மா, நான் எல்லா துணியும் துவைச்சிட்டேம்மா. அந்த இருக்கிற துணியும் துவைச்சிட்டேம்மா. துணியெல்லாம் துவைச்சிட்டேன், ஜாமான் விளக்கிட்டேன், தண்ணி பிடிச்சிட்டேன். அவ்வளோதாம்மா, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சும்மா.
எல்லா வேலையும் முடிஞ்சிச்சா? ஒரு வேலை செய்யவே இல்லையே.
என்ன வேலைம்மா சொல்லுங்கம்மா.
ஏம்மா, சார் ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணியாம்மா?
ஏம்மா, சார் ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேம்மா. அம்மா, க்ளீன் பண்ண அங்கே.
என்ன அங்கன்னு ஒரு நிறுத்திட்டேன், ஏன் என்னாச்சு?
ஏம்மா, அந்த கொடுமையை என் வாயால் எப்படிம்மா சொல்கிறது?
அந்த வாயில தான் சொல்ல முடியும், வேறு கடன் வாங்கிய வாய் வாங்கி சொல்லுவேன்.
எஜமானியம்மா, எப்போ பாரு உங்களுக்கு கிண்டல் தான். உங்களுக்கே தெரியாமல் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, தெரியுமா தெரியாதா?
என்ன சொல்கிற? என்ன நடந்துட்டு இருக்க?
உங்கள் வீட்டுக்காரர் சட்டை பாக்கெட்டில் ஒரு ஹேர் கிளிப் இருந்தது.
யார் கிளிப்பா? என்ன சொல்கிற?
ஆமாம்மா ஆமாம்மா, இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வாரமாக பார்த்துட்டு இருக்கேன். என்ன ஏதுன்னு கடிச்சு வைங்கம்மா.
கவலையை விடு, இன்னைக்கு செல்லமுத்த காலி.
சரிம்மா, நான் வரேம்மா.
மல்லிப்பூ வச்சு வச்சு மணக்குதே, ஏன் மல்லிப்பூ வச்சு வச்சு மணக்குதே. அடையங்கோ வரா சாமி, அடையங்கோ வரா சாமி.
மல்லிப்பூ வச்சு உனக்கு மணக்குதா? ஐயோ, எங்கே வரா எங்கே வரா, என்ன வாடுது நான் பேசுகிறேன்? ஏது அந்த கிளிப்பு?
ஹலோ டார்லிங், ஏன் இப்படி பேசுகிற? என்ன clip?
வேலைக்காரி சொன்னாலே அந்த clip.
What's wrong with wife? What happened your angry?
தோற இங்கிலீஷ் பேசுறது போதும், உனக்கு ஒன்றும் தெரியலையா? சொல்லிட்டு இல்லைன்னா நடக்கிறதே வேற.
என்ன சொல்லிட்டு என்ன நடக்கிறது வேறு?
எப்படி அந்த ஹேர் பின் உன் பாக்கெட்டில் ஒரு மாசமாக வந்துட்டு இருக்காமே?
யார் சொன்னா?
நம்ம வேலைக்காரி தான் சொன்னேன்.
அதை தானடி நானும் சொல்கிறேன். ஒரு மாதமாக என் பாக்கெட்டில் அந்த ஹேர் பின் ஏன் அப்படியே கிடக்கு?
என்ன சொல்கிற?
அதை தான் நானும் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன் தெரியலையா? ஒரு மாதமாக அவள் அந்த சட்டையை தூக்கவே இல்லை, அந்த ஹேர் பின் அதிலே தான் இருக்குது.
ஆ, என்ன சொல்கிற?
அவள் சட்டையே துவைக்கிறது இல்லடி, அந்த ஹேர் பின் அதிலே தாண்டி இருக்குது. அது எந்த ஹேர் பின் தெரியுமா? அந்த பொம்பளையோட ஹேர் பின் தான் அது. அதை மறந்துட்டு அவள் பேசுகிறான்.
அப்படியா விஷயம்? சரி சரி விடு, நான் நாளைக்கு அவளை கவனிச்சிக்கிறேன். இந்த நேரத்தில் உன்னை நான் தப்பாக நினச்சிட்டேன், சாரி.
டேக் it ஈஸிமா, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ அடிக்கடி போடுறது தானே சண்டை.